Hi, welcome to Namu style cooking. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஸ்வீட் இட்லி. ஸ்வீட் இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கப் தேங்காய் எடுத்துக்கோங்க. அரை கப் வெல்லம். இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி, வெல்லம் இல்லாட்டி நாட்டு சக்கரை, எது உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் ஏலக்காய் போட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டு இட்லி மாவு எடுத்து ஃபஸ்ட் ஒரு லேயர் இட்லி மாவு ஊற்றிக்கோங்க. செகண்ட் லேயர் அந்த மிக்ஸ் பண்ணி வச்ச இது போட்டுக்கோங்க, பூரணம். அதுக்கு மேலே இன்னொரு லேயர் இட்லி மாவு அப்படி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. வேக விட்டு இப்போ எடுத்திங்கன்னா நல்லா சுவையான ஸ்வீட் இட்லி ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Please support our channel. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.